நாரைக்கு முக்தி கொடுத்த படலம் அப்படின்னு. நாரை நாரை செங்கால் நாரை அப்படின்னு நாரைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த வைகை நதிக்கு தென் திசையில ஒரு சிறந்த புண்ணியபுரி, அதுல நல்ல சோலைகள்லாம் சூழ்ந்திருக்கு. அதுல ஒரு பெரிய குளம், தடாகம், அதுல நல்ல தாமரையெல்லாம் பூத்திருக்கிற தடாகம். அந்த நீர்நிலையில மீன்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால ஒரு செங்கால் நாரை அங்கே இருந்தது. ஏன் அப்படின்னா, எந்த ஒரு ஜீவனுக்கும் தனக்கு சாப்பாட்டுக்கு என்ன இருக்கோ வசதி இருந்ததுன்னா அங்கேயே பர்மனண்டா தங்கிடுவாங்க. போறவாள்லாம் அமெரிக்காலேயே உட்கார்றதுக்கு காரணம் என்ன? சௌரியமா சாப்பாட்டு கஷ்டம் இல்லாத ஒரு கவலை இல்லாத இருக்கு. அதனால அதனால எல்லா ஜீவராசிகளும் அப்படிதான். இந்த நாரை அந்த குளத்திலேயே எல்லாம் இருந்துன்னு சௌக்கியமா மீன் கிடைக்கிறது சாப்பிட்டுன்னு இருக்கு. ஆனால் என்ன ஆயிடுத்து, சில வருஷமா மழை பெய்யாத வறண்டு போய் அந்த நீர்நிலை வத்திடுத்து. நீர்நிலை வத்தினா அதுல மீன்கள்லாம் இருக்க முடியாது. இந்த நாரைக்கு உணவு இல்லாத போயிடுத்து, பசி. அதனால இது என்ன பண்ணிட்டு வேற ஏதான இடம் போய் தான் ஆகணும். வேற எங்க நீர்நிலை இருக்கு அப்படின்னு தேடிட்டு போறது அச்சோ தீர்த்தம் அப்படின்னு ஒரு இடம். அது அதோ தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவா. அச்சோ தீர்த்தம் அப்படிங்கிற இடத்துல இது போச்சு. அதோட கரையில பார்த்தா அங்க ஒரு தடாகம், அந்த அச்சோ தீர்த்தம்ங்கிற தடாகம். அதுல இது போய் இருக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா அது ஒரு காட்டுல இருக்கு. அந்த காட்டுக்குள்ள நடப்புற இந்த தீர்த்தம், அதோட கரையில ஒரு சந்நியாச மடம் அப்படின்னு ஒரு மடம் இருக்கு. அதுல ஜீவன் முக்தர்களான துறவிகள்லாம் நிறைய பேர் இருக்கா. இந்த அச்சோ தீர்த்தத்துல இவ எல்லாரும் தினம் கார்த்தால ஸ்நானம் பண்றது, அந்த மடத்துல உட்காந்து ஜபம் பண்றது, தபம் பண்றது, இப்படி எல்லாம் இருக்கிறது. இந்த நாரை அங்க போய் ஒரு மரத்தை மேல உட்காந்துட்டு அந்த தீர்த்த கரையில நின்று உட்காந்துருக்கு. இந்த தீர்த்தத்துல நிறைய மீன் இருக்கு, அதை சாப்பிடலாம் தான் இது போச்சு. ஆனா என்ன ஆயிடுத்து அப்படின்னா, இந்த ரிஷிகள்லாம் இந்த சன்னியாசிகள்லாம் துறவிகள்லாம் குளிக்கிறா இல்லையா, கால வேளையில குளிக்கிறதே, கால வேளையில ஸ்நானம் பண்றது, இவ பெரிய சடாமுடியெல்லாம் இருக்கு. இந்த ஜடமுடியெல்லாம் அவுத்து விட்டு இவ அப்படியே தலையை முழுகி முழுகி எழுந்திருக்கிறது. இந்த மீன்கள்லாம் என்ன பண்ணுவான்னு அந்த சடமுடிக்குள்ளெல்லாம் போய் போய் துள்ளி துள்ளி விளையாடும். அது என்னமோ சாப்பிட்றதுக்கு கிடைக்கிறதாக்கும் அப்படின்னு அதுல போய் துள்ளி துள்ளி விளையாடுறது. இப்படி பண்ணிட்டு இருக்கு. இதை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தது இந்த நாரை.
உடனே அதுக்கு என்ன தோணித்தான், ஐயோ இவ்வளவு புண்ணியாத்மாக்களான பிரம்ம ஞானிகளா இருக்கா, சன்னியாசிகளா இருக்கா, அவளோட இந்த சடையில போய் அவளோட திருமேனியில போய் தவழறாப்புல இந்த மீன்களுக்கெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கே, அப்படி இருந்தா தானே கிடைக்கும். இவர்களை யாரெல்லாம் தீண்டா திருமேனின்னு சொல்லுமோ அப்படி கிட்டேயே போக முடியாதோ, அப்பேற்பட்ட இவாளோட திருமேனியில இவாளோட சடையெல்லாம் போய் பூந்து விளையாடுறாப்புல இந்த மீன்கள்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கே அப்படின்ட்டு இந்த நாரைக்கு என்ன தோணித்து, ச்ச இவ்வளவு புண்ணியசாலியா இருக்க மீனை போயா நம்ம முழுங்கிறது சாப்பிட்றது அப்படின்ட்டு சாப்பிட வேண்டாம், இந்த மீனெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பேசாத இருந்துதான். பேசாத இருந்து என்ன பண்ணிட்டு உடனே அதுக்கு தாபம் வந்தது. ஒரு மீனா பிறந்தா கூட இப்போ ஏற்பட்ட சாதுக்களோட சன்னியாசிகளோட போய் அவளோட ஸ்பர்ஷம் கிடைக்கிறாப்புல இருக்கு, ஆனால் நமக்கு அப்படி இல்லையே அப்படின்னு ஏக்கம் வந்தது. அப்படி இருக்கிறதே இந்த ரிஷிகள்லாம் என்ன பண்ணா ஸ்நானம் பண்ணிட்டு இவ மடத்துல உட்காந்துட்டு இவ ஜபம் எல்லாம் பண்ணிட்டு இவாளும் சத்சங்கம் சத்சங்கம் அப்படிங்கிறதுல என்ன பண்றா, எல்லாரும் திருப்பி மதுரையை பத்தி, சோமசுந்தர பெருமானை பத்தி, அந்த தீர்த்தம் பொற்றாமரையை பத்தி எல்லாம் இவ எல்லாமும் சொல்றா. இதெல்லாம் சொல்றத மூர்த்தி ஸ்தல தீர்த்த பெருமையை நாரை கேட்டுட்டே இருந்தது. நாரை கேட்டோன்னு உடனே என்ன பண்ணித்தது, ஓ இவ்வளவு இருக்கு போல இருக்கு, அதனால ஒண்ணு பண்ணுவோம், நம்ம இனிமே இந்த சாப்பாட்டுக்காக இந்த இந்த இடத்துல இருக்கிறதுக்கு பதிலா நேர இப்பேற்பட்ட இந்த ரிஷிகள் எல்லாமே கொண்டாடக்கூடிய அந்த மதுரைக்கு போயிடுவோம். அங்க போய் பொற்றாமரை குளத்தங்கரையில உட்காந்துப்போம். உட்காந்துட்டு அங்க மீன் மீன் இருக்கும், நமக்கு சாப்பாட்டுக்கு சாப்பாடும் ஆச்சு. இந்த மதுரையோட வாசமான நமக்கு ஏதானும் ஒரு நன்மையை கொடுத்து இனிமே அடுத்த பிறவியிலையான இப்படி சாதுக்களோ தீண்டுறாப்புல அவளோட நமக்கு சங்கம் ஏற்படுறாப்புல ஒரு கிடைக்கட்டும் அப்படின்ட்டு இந்த நாரை தீர்மானம் பண்ணிட்டு நேர மதுரைக்கு வந்துடுத்து, பொத்தாமரைக்கு வந்துடுத்து. வந்தது அதுல வந்து மூழ்கித்து தண்ணியில மூழ்கி என்ன பண்ணிட்டு நேர சுந்தரேச பெருமான் சந்நிதிக்கு போச்சு. அவரை தரிசனம் பண்ணிட்டு அவரை உடனே வலம் வந்தது. இப்படி பண்ணித்தான் எத்தனை நாளைக்கு பதினஞ்சு நாள் பண்ணித்து ஒரு பட்சம். இப்படி சுந்தரேச பெருமான தினம் பொத்தாமரையில ஸ்நானம், சுந்தரேச பெருமான் பிரதட்சிணம் தரிசனம் இத்தனையும் பண்ணிகிட்டே இருந்தது. இப்படி பண்ணிட்டு இருக்கிறதே இது ஒரு நாளைக்கு ரொம்ப நாளா அந்த காட்டுக்கு போனதுலேருந்தே இந்த ரிஷிகள் மேலே இந்த மீன் பட்டுது, இதை சாப்பிடக்கூடாது, நம்ம சாப்பிட வேண்டாம், அதை அப்படி புண்ணிய ஆத்மாக்கள் அதை போய் நம்ம முழுங்கிறதான்னு இது விரதம் இருந்தது இல்லையா. இப்படி பல நாள் சாப்பிடாத இருந்ததுனால இதுக்கு பசி ரொம்ப உடம்பு மெலிஞ்சு போச்சு, வாட்ட ஆரம்பிச்சிடும்.
அதனால என்ன பண்ணிட்டு பொத்தாமரைக்கு வந்தது. பொத்தாமரைக்கு வந்து அதில் துள்ளி துள்ளி மீனெல்லாம் விளையாடுறது. இது பார்த்தா லவக்குன்னு முழுங்கணும்னு ஆசை. கிட்டக்கு போச்சு. அப்படி போனோடனே திருப்பி உடனே ஞானம் வந்தது. என்னென்ன, அந்த தடாகத்துல காட்டுல இருந்து அந்த ரிஷிகள் மேல பட்ட மீனே புண்ணியசாலின்னு சொல்லி சாப்பிடக்கூடாதுன்னா, இவ்வளவு அந்த ரிஷிகள்லாம் உயர்வா சொல்லக்கூடிய இந்த புண்ணிய தீர்த்தமான இந்த சோமசுந்தர பெருமான் ஆலயத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய இந்த பொற்றாமரையில ஒரு மீனா இருக்கணும்னா எவ்வளவு ஆழ்வார் பாடுறாரே. உன்னோட திருமலையில என்ன பண்ண, ஒரு மீனா இருந்தாலும் நான் இருப்பேனான்னு கேட்கிற, புல்லா இருப்பேனா, கல்லா இருப்பேனா, மீனா இருப்பேனா அப்படின்னு ஆழ்வார் பாசுரத்துல பாடுறார் இல்லையா? அதை மாதிரி இந்த நாரை நினைச்சுது. அதனால இந்த பொற்றாமரையில மீனா இருக்கணும்னா அது எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதை போயா சாப்பிட்றது, சேச்சே ரொம்ப தப்பு அப்படின்ட்டு அதையும் சாப்பிடக்கூடாது அப்படின்னுட்டு இப்போ உபவாசத்தை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சுடுது. இப்போ ஆயிடுத்து. ஆ போனா என்ன பண்ண, இப்படி இது இங்க வந்து சாப்பிடாத இப்படி இருக்கிறத பார்த்தர் கருணை கடலான சுந்தரேச பெருமான். உடனே தன்னோட கடாட்சத்தால நோக்கினாராம். அப்படின்னா அவர் பார்க்கறது எப்படி இருக்கு அப்படின்னா, கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வைந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி. இதெல்லாம் தான் இந்த நாரையை பார்த்தார், இந்த குருவியை பார்த்தார், அதுக்கப்புறம் அதுகளுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு என்ன கதி கிடைச்சது. இதைத்தான் மாணிக்க வாசகர் இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் தான் திருவிளையாடல்லாம் தான் தன்னோட சிவபுராணத்துல சொல்றாராம். இவர் பார்வைப்பட்டதோ இல்லையோ, இந்த நாரைக்குன்னு அது மனசுல ஏதோ ஒரு உருவம் நினச்சுன்னு சிவபெருமான் அப்படின்னா இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி மனசுல எண்ணம் வருமே, வந்ததோ இல்லையோ உடனே சிவபெருமான் என்ன பண்ணார், அதுக்கு மனசுல என்ன பாவிச்சுன்னதோ அந்த வடிவத்துல வந்தாராம். இவர் சுந்தரேஸ்வரா வரல, அது மனசுல எப்படி கற்பனை பண்ணிருந்தோ அப்படி வந்தார். வந்தார். இப்ப கேட்கிறார், உனக்கு என்ன வேணும்னு கேளுன்னு. நீனே இப்படி பண்ணியிருக்க, உபவாசம் இருந்து விரதம் இருக்கிறாப்புல உபவாசம் இருந்து ஸ்நானம் பண்ணி என்னை பூஜை பண்ணி இத்தனையும் பண்ணியிருக்க, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு. உடனே சொல்லிட்டு எனக்கு வேற என்ன வேணும், பிறவி இல்லாத வைக்கணும், ஜென்மா இல்லாத வைக்கணும், பண்ணி உன்னோட சிவலோகத்துல என்ன சேர்த்துக்கணும் அப்படின்னு இது கேட்டுது.
கேட்டதோ இல்லையோ உடனே என்ன பண்ணா அப்படின்னா, அப்படியே ஆகட்டும், எப்போ நீ இங்கே மதுரைக்கு வந்துட்டியோ, பொத்தாமரையில் நீராடிட்டியோ, கோவிலுக்குள்ளே வந்துட்டியோ, அதுக்கப்புறம் உனக்கு கேரண்டீடு கிடையாது ஜென்மா அப்படின்னு அருள் பண்ணினார். உடனே இது தயங்கிட்டு இன்னும் வேற ஏதானு வேணுமான்னு. ஆமான்னு. என்ன? ஒன்றும் இல்லை, நான் வந்து முதல்ல அந்த ரிஷிகள்லாம் குளிக்கிற அந்த நீர்நிலையில மீன்கள்லாம் அவளோட திருமேனியை தீண்டுறதை பார்த்துட்டு இப்படி ஒரு புண்ணியாத்மாக்கள் மேலே தீண்டுறாப்புல இதுகள் மீன்கள்லாம் இருக்கே அப்படின்னு அதை சாப்பிடாத இருந்தேன். அதை சாப்பிட்டு அழிக்கக்கூடாதுன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே பொற்றாமரையில் வந்தால் இங்கே மீனை பார்த்தாக்க இப்போ ஏற்பட்ட புண்ணிய தீர்த்தமான உன்னோட திருமுடியிலேருந்து வந்த கங்கையில் இருக்கக்கூடிய இந்த மீனையும் திங்கக்கூடாது அப்படின்னு நான் இருந்தேன் இல்லையா? இதை மாதிரியே என்னோட இனத்துல வர பறவைகள் ஒன்னானும் இந்த பொற்றாமரையில் இருக்கிற மீனை சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான். இது என்ன அது இனிமே பின்னால் வர்றதெல்லாம் எத்தனையோ காலத்துக்கு அப்புறம் வருது. இனிமேல் திருவிளையாடல் புராணம் கேட்ட பறவையாக இருந்தா வேணா சாப்பிடாத இருக்கலாம், கேட்காத பறவையாக இருந்தால் மீனை பார்த்தோன்னா லபக்குன்னா கொத்தோம். அதனால இந்த ப நாரை என்ன கேட்டுதுன்னு, அதனால இந்த மீனை இங்கே சாப்பிடக்கூடாதுன்னு நீ ஒன்னே ஒன்று தான் கருணை பண்ணும், அப்பதான் நடக்குன்னு. என்ன பண்ணுன்னு சொன்ன, இந்த பொத்தாமரையில மட்டும் மீனே இல்லாத பண்ணிடுவோன்னு. இதுல மீன் இருந்து அதுக்கப்புறம் பறவைகள்லாம் வந்தால் தானே கொத்தினாக்க தின்னாக்க பாவம் வந்துட போகிறது, அதுகளுக்கு இதெல்லாம் வரும். அதனால இதுல மீனே இல்லாத பண்ணிவிடேன் அப்படின்னு. உடனே சோமசுந்தர பெருமாள் மீன் இல்லை, மீன் மட்டும் இல்லை, எந்த ஜல ஜந்துக்களும் இல்லாத பண்ணிடுன்ட்டு. அது இருந்ததுன்னா ஏதான மீன் இருந்ததுன்னா உடனே நாரை வந்து கொத்தலாம், வேற ஏதான புழு இருந்ததுன்னா வேற ஏதான இருந்துக்கலாம். அதனால இதுல ஒரு ஜீவராசியும் ஜல ஜந்துக்கள் எதுவும் இல்லாத இருக்கட்டும் அப்படின்னு இவர் வரம் கொடுத்தாராம். இதுதான் நாரைக்கு முக்தி கொடுத்து. உடனே என்ன ஆயிடுத்துன்னு இவர் இத்தனை அனுகிரகம் பண்ணதுக்கு அப்புறம் உடனே கையை காமிச்சார். இந்த நாரையே சாரூபியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலு கையோட சிவவடிவம் கிடைச்சிருத்து. வந்தது புஷ்ப விமானம் வந்தது, பூமாரி வழியா நேர சிவலோகம் போயிடுது. நாரைக்கு முக்தி கொடுத்தது. இதெல்லாம் பண்ணுவரா, கறிக்குருவிக்கு கொடுப்பறா, நாரைக்கு கொடுப்பறான்னா அதான் எளியார்க்கு எளியன் அப்படின்னு, அன்பர்க்கு எளியன் அப்படின்னு அவர் என்ன பண்றார் அப்படின்னு, யாரு அன்போடு இருக்காளோ எளியவர்களாக இருந்தாலும் சரி, வலியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அன்பு வச்சாக்க அன்புக்கு தான் பக்திக்கு பேர் தான் அன்பு. அந்த பக்தி பண்றவாளுக்கு இவர் எந்த ஜீவனாயிருந்தாலும் அருள் செய்யக்கூடியவர் அப்படின்னு தெரியுது. அதனால இது பெரிய மனுஷனாதான் பிறக்கணும், அப்படிதான் பிறக்கணும், உயர்ந்த குலத்துல தான் பிறக்கணும் இல்லை. ரொம்ப அல்ப ஜந்துக்களாக இருந்தா கூட வரும். எத்தனை ஸ்தல புராணம், திரு எறும்பூர் அப்படின்னு திருச்சிக்கு பக்கத்துல என்னென்ன எறும்புக்கெல்லாம் பூஜை பண்ணி சத்கதி கொடுத்தது. தேவர்கள்லாம் என்ன பண்றா, அசுரர்களுக்கு பயந்துண்டு எறும்பா வந்துடுறா. எறும்பா வந்து அந்த சிவபெருமான பூஜை பண்ணதுல திரு எறும்பூர் தான் திருவெறும்பூர் ஆயிடுத்து. அந்த எறும்புக்கு இருக்கிறார். பக்கத்திலே ஈங்கோய் மலைன்னு இருக்கு. ஈ வந்து தேவர்களாக இருந்ததுனால ஈக்கு எல்லாம் அனுகிரகம் பண்ணினது. காஞ்சிபுரம் ஸ்தல புராணத்தில் பார்த்தா தேவர்களாம் அசுரர்களுக்கு பயந்துட்டு கிளியா வந்து செண்பக மரத்துல இருந்தா அந்த கிளிகளுக்கெல்லாம் அருள் பண்ணினார். இப்படி குருவியா இருக்கட்டும், கிளியா இருக்கட்டும், எறும்பா இருக்கட்டும், ஈயா இருக்கட்டும், எந்த ஜீவனா இருக்கட்டும், நாரையா இருக்கட்டும், எந்த ஒரு ஜீவனுக்கு ஈஸ்வரன்ட்ட பக்தி வருதோ அவளுக்கு நல்ல கதி அப்படிங்கிறது நமக்கு இந்த புராணங்கள்லாம் காமிக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த திருவிளையாடல் புராணத்துல இதுல தான் ரெண்டாவது காண்டம் கூடற் காண்டம்ங்கிறது முடிஞ்சது. அடுத்தது மூணாவது திரு ஆலவாய் காண்டம் அப்படின்னு பேரு.